ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். எப்போவுமே ராகி பக்கோடா ராகி மாவில் தான் செஞ்சுருக்கோம். அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஆனால் ஹார்டாக இருக்கும், கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம செய்ய போகிற ராகி பக்கோடா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், கடிக்கும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்துக்கலாம். இது நான் நல்லா கழுவி காய வச்ச ராகி. இதில் அரை டம்ளர் உளுந்து, இது கூடவே கால் டம்ளர் பச்சரிசி. இது மூணுத்தையுமே ஒரு ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டு இது மூணுமே நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ராகி நல்லா ஊறி வரணும், அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். அடுத்த நாள் காலைல பார்த்தோம்னா இது மூணுமே நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா இது போல் ஊறி இருந்தால் தான் அரைக்கும் போது நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு மாவு கிடைக்கும். இதை மிக்சி ஜார்லேயே நான் நல்லா சாஃப்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மாவோட பக்குவத்தை பார்த்துக்கோங்க. இட்லி மாவை விட கெட்டியாக இருக்கணும், நல்லா ஸ்மூத்தான மாவாக இருக்கணும். அரைக்கும் போது ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. எனக்கு இதை அரைக்கிறதுக்கே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போது மாவு ரெடியாக இருக்குது. இதில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நான் தோலோடவே தட்டி போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி துருவி போட்டுடலாம். காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். ஆனால் நல்லா நுணுக்கமாக கட் பண்ணி போடணும். அப்போ தான் கடிப்படாது, வறுக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். காரம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் பக்கோடா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த நல்லா ஒரு கை நரைச்ச கொத்தமல்லி, அஞ்சு நார்மல் சைஸ் வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி அதை நல்லா உதிரி உதிரியாக போட்டுக்கலாம். அப்போ தான் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, நல்ல ஒரு வாசனைக்காகவும் ஜீரண தன்மைக்காகவும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே மாவோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்துட்டுக்கணும். ராகி பக்கோடா பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் எதுவும் இருக்காது. அதுக்கு எது டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னா நம்ம சேர்த்தி இருக்கிற பச்சை மிளகா, அதாவது காரம், அது மட்டும் இல்லாமல் உப்பு, இது ரெண்டுமே கரெக்டாக இருக்கணும், பார்த்துக்கோங்க.
கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஃப்ளேமை ஆன்லேயே வச்சு பக்கோடாவை நல்லா உதிரி உதிரியாக போட்டு விடணும். அப்போ தான் நல்லா ஒரு மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். மாவு மாவு மாதிரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் வதக்குன்னு போல தான் இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். ஆரம்பத்தில் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா நல்லா முருகலாகும். அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு நல்லா முருகல் போல் செஞ்சு எடுத்துக்கணும். ஃப்ளேமை ஆனில் வச்சே நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுக்கணும். எந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பினஸாக கிடைக்கும், எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். பக்கோடாவை கலர் மாற விடாமல் நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். எண்ணெயோட சலசலப்பு அடங்கின உடனே எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துடலாம். ராகி பக்கோடா நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக ரெடி ஆயிருக்கு. இது எண்ணெயிலிருந்து வடித்து இப்போ எடுத்துட வேண்டியதுதான். ராகி பக்கோடாவை நான் இன்னொரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். எப்போவுமே ராகி மாவில் செய்யாமல் நான் இந்த வீடியோவில் சொன்னது போல் ராகியை வச்சு அரைச்சி செஞ்சு பாருங்கள். எந்த அளவுக்கு டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்குதுங்கிறத பாருங்கள். மீதி உள்ள எல்லா பக்கோடாவுமே நான் இது போல் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே ராகி, உளுந்து, பச்சரிசி வச்சு நல்ல கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கிற ராகி பக்கோடாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ்.